ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஆழமான கோரிக்கை இந்தியா முழுவதும் இருந்து வருகிறது. அதில் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கிறது. மிக முக்கிய பிரச்சனை, உச்சநீதிமன்றத்திலே 69 விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு ஒரே தீர்வு, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்சநீதிமன்றத்தில் அதில் தாக்கல் செய்து தமிழ்நாட்டிலே 69 விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று உச்சநீதிமன்றத்திலே நிரூபணம் செய்ய வேண்டும். இல்லையேன் அதை ரத்து செய்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கண்டிக்கத்தக்கது. கலைஞர் அவர்களோ அல்லது முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இது போன்றெல்லாம் பேசுவது கிடையாது, பேசியது கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று கோரிக்கை வைத்தவுடன் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம் என்றுதான் சொன்னார்கள் தவிர எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று எந்த முதலமைச்சரும் சொல்லவில்லை. பீகாரிலே நிதிஷ்குமார் அங்கே நடத்தி முடித்து அதற்கேற்ப திட்டங்கள் எல்லாம் அங்கே அறிவித்திருக்கின்றார்கள். பீகாரில் நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ தடை செய்யவில்லை. ஆந்திராவில் தொடங்கிட்டாங்க, தெலுங்கானால நடத்திட்டு இருக்காங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க. இவ்வளோ மாநிலங்கள்ல அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதிகாரம் கிடையாதா? இது ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை. இது உடனடியாக நடத்த வேண்டும். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உடனடியாக அதை செய்ய வேண்டும். இல்லையே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் இழக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு நபர் மேடையில பேசுறாரு, வன்னியர் சங்கம் தலைவருடைய தலையை நான் எடுப்பேன்னு ஒருத்தர் மேடையில பேசுறாரு. ஆனா அந்த நபர் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவர் எந்த சங்கத்துல வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், எந்த அமைப்புல வேணா இருக்கட்டும், ஒரு நபர் மேடையில மைக்ல நான் இன்னொருத்தர் கொலை செய்யப்பேன், தலை எடுப்பேன்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கல. இதுதான் காவல்துறையுடைய கோழைத்தனமா நான் பாக்குறேன். காவல்துறை ஏன் இவ்வளவு கோழையா இருக்கிறீங்க? காவல்துறைக்கு முதுகெலும்பு இல்லையா?
உங்களுக்கு என்ன பயம்? அப்போ யார்கிட்ட பயப்படுறீங்க? இது அடிப்படை சட்டம் ஒழுங்கு, அடிப்படை பேசிக் லா அண்ட் ஆர்டர். ஒருத்தன் மிரட்டுறான், தலையெடுப்போன்னு மிரட்டுறானா இந்நேரம் அவனை ஜெயில புடிச்சு போட்டு குண்டர் சட்டத்துல அடைக்கணும். அப்போ இந்த நிலை தான் தொடர்ந்து 6000 கொலைகள் சொல்லியிருக்கேன், பயமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில இருந்து அரசியல் கொலையில இருந்து எல்லாம் கொலையும் நடக்குது. எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா மருத்துவமனையில வந்துடுச்சு இப்ப இன்னைக்கு. அதனால நிச்சயமாக இந்த நிலை தொடரக்கூடாது. சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிடுச்சு. அதனால என்ன பாதிப்புன்னா பாத்தீங்கன்னா தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. இது எத்தனையோ முறை சொல்லியாச்சு. கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சாவோட மோசமான காக்கெயின், ஹெரோயின், ஆம்பிட்டமின், LSD, அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டுல சரளமா கிடைக்குது. எங்க பார்த்தாலும் கிடைக்குது. கல்லூரி வாசல்ல கிடைக்குது, பள்ளிக்கூட வாசல்ல கிடைக்குது. முதலமைச்சருக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஏதோ அவரு வராரு போறாரு அவ்வளவுதான், கேட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. 3 தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி ஆக்கி ஆக்கி நாசப்படுத்திட்டீங்க. இப்ப இந்த தலைமுறையை போதை பொருட்கள் அதிகமே. எங்க இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்து வருது, தமிழ்நாட்டுல கிடைக்குது, இலங்கைக்கு போகுது, அங்க இருந்து இங்க திருப்பி இங்க வருது, மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வருது, சரக்கு வருது, எல்லாமே இங்க வந்து ஆந்திரால இருந்து இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல போய் பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல கிராமத்துல போய் நான் பார்த்தேன், எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போதை பழக்கத்துல அப்படியே ஒல்லியா சப்பி போய் அப்படியே இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கோ அக்கறை கிடையாது, எந்த அமைச்சர்களும் அக்கறை கிடையாது. இவங்க நோக்கமே இன்னும் டாஸ்மார்க் இன்னும் அதிகப்படுத்தணும், இன்னும் எப்படி எப்படி பண்ணணும், எப்படி என்ன பண்ணணும், 2 கவுண்டர் போடணும், 3 கவுண்டர் போடணும். ஹாஸ்பிட்டல்ல கவுண்டர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு பேஷண்ட்ஸ் வராங்களோ அதெல்லாம் இல்ல. டாஸ்மாக்ல வராங்களாம், அதுக்கு கவுண்டர் நிக்க கூடாதான், கியூல நிக்க கூடாதான், அதுக்கு கவுண்டர் போடுங்க. என்னையே ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சட்டம் ஒழுங்க கையில எடுங்க. உங்க துறை தான் அது. காவல்துறை பேரு கெட்டு போயிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் அங்கங்க பிரச்சனை, அங்கங்க பிரச்சனை. பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க மேல அவங்களுக்கு நியாயமான காவல்துறையில செயல்படல. யார் இந்த சம்பவம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.